ஓகேவா? நான் போட்டு நான் போட்டு லைவ் லைவ் தான், லைவ் போயிட்டு லைவ் போயிட்டு அங்க முன்னாடி போங்க, இல்லைன்னா மேலே ஏறி நின்று அந்த இதில் அதில். ஆ.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
நான் வரேன் ஒரு பத்து நிமிஷம் வரேன் வரேன். நான் நான் இங்கே வெளியில் இருக்கேன். நான் வந்துட்டு நான் வாங்கிக்கிறேன். வரேன், பத்து நிமிஷம்
ஹலோ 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 ஹலோ.
வந்துடுவேன். இன்னும் வந்துடுவேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷம்.
கூடமலை ஊராட்சிக்கு வருகை தந்திருக்கும் எங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணா லட்சுமணன் அவர்களுக்கும் மற்றும் கழக தோழர்களுக்கும் வணக்கம்.
செவன்டி ஃபார் செவன்டி ஃபோர்
சால்வை.
நான் வரேன். சரி, ஆ வரும்போது வாங்கிட்டு வரேன். இருக்கும்போது மட்டும் அப்படியே ஒரு வீடு தனியாக வர மாதிரி அங்கே போகிற மாதிரி அந்த மாதிரி அப்படியே.
ஆ ஓகே.
ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். உறுதிமொழி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சமத்துவ சமத்துவம், மன நல்லிணக்கம் ஆகியவற்றை பேணிக் காக்கும் பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
லைவ் போடுறது
ஆமாம்மா, இப்போ தான் போட்டேன்.
இப்பதான் போட்டீங்களா?
வீடியோ எடுத்தேன், கொஞ்சம் டைம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இங்கே எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, எனது பூத் தவெக பூத் அப்படின்னு.
இப்பொழுது நமது ஒன்றிய கழக கழக செயலாளர் லட்சுமணன் வரவேற்புரை கொடுப்பார்.
எனது பூத்து தவெக பூத்து, இந்த தலை தலைப்புல தான் நம்ம இன்னைக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். எனது பூத்து தவெக பூத்து அப்படின்னா என்னன்னா, நம்ம பூத்துல ஏழு ஓட்டு இருக்கு. அந்த ஏழுநூறு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடா போய் முதல்ல எஸ்ஐ பண்ண ஃபாலோ பண்ணோம். எஸ்ஐ பண்ணும்போது வந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ரெண்டு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ஒரு பூத்துக்கு ஏழுநூறு ஓட்டு இருக்குன்னா ஏழுநூறு ஓட்டும் ஓட்டும் ஃபாலோ பண்ணணும். அது மறு ஆய்வு பண்ணணும். அது வந்து வீடியோவில் போடுவாங்க, நிர்வாகி போடுவாங்க. அடுத்து இது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு பூத்து நூற்றி அறுபத்தஞ்சு இருக்குன்னா நூற்றி அறுபத்தஞ்சுல அந்த இருக்கிற ஓட்டு நம்ம ஓட்டை தாவேக ஓட்டாக மாற்றணும். அது என்ன பண்ணணும்னா, நம்ம போய் நம்மளோட கட்சி கொள்கை கொள்கை படத்தை போடுதுல இந்த கொள்கை கட்சியை அவங்ககிட்ட விளக்கி நம்ம நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க நமக்கு ஓட்டு போடுற மாதிரி அவங்ககிட்ட கன்வெர்ட் பண்ணணும். அதுக்குதான் நீங்க வந்து இந்த எனது பூத்து தவெக பூத்து அப்படின்னு ஒரு கண்டென்ட்ல எல்லாத்தையும் வர வச்சு பேசியிருக்கு. இப்ப நம்ம கிழக்கு ஒன்றிய ஆறு பஞ்சாயத்துலையும் கூப்பிட்டு பேசியிருக்கு. நாளை அந்த இப்போதைக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதை வந்து நாளையிலேருந்து கொஞ்சம் போயிட்டு ஃபாலோ பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதியை முதலமைச்சர் அரியணையில உட்கார்றதுக்கு நம்ம பாடு பண்ணணும்னு எல்லாத்தையும் கேட்டு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு கிழக்கு ஒன்றியம் பார்த்தா ரொம்ப அந்த ஒன்றியம்.